இப்போ என்னென்னா உற்பத்தி இங்கே கிடையாது. உற்பத்தி பூரா வந்து குஜராத் வழியாக, போர்ட் வழியாக கஞ்சா வருது. அங்கே அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு அதை தடுத்துருக்கணும், மத்திய அரசு அதை தடுத்துருக்கணும்.
ம்.
ஆந்திராலேருந்து கஞ்சா வருது, அசாம்லேருந்து கஞ்சா வருது, ஹிமாச்சல் பிரதேசிலேருந்து கஞ்சா வருது.
ம். சார், இப்போ இந்த இடத்துல தான் சார் இந்த செக்யூரிட்டி ரீசன்ஸுங்கிறது குறைவாக இருக்குது. அதாவது பார்டரில் நான் ட்ரெயின் மூலியமாக ஆந்திராலேருந்து ட்ரெயின் மூலியமாக கஞ்சா வருது, தமிழ்நாட்டுக்கு வரப்போயே ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரிக்கிறாங்கன்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள்லாம் வருது. இதெல்லாம் தெரிஞ்சும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ரயில்வே போலீஸும் என்ன பண்ணுறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்? இப்போ அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதா?
இல்லை, அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லாம் மாமூல் தான். அங்கேருந்து வருது அப்படின்னா காசை கொடுத்துட்டான்னா அவன் எதில் கொண்டு வரான், என்ன கொண்டு வரான்னு சீல் பண்ணி. ஏன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, கஞ்சா வந்து போடியிலேருந்து கொண்டு வரும்போது இந்த இது இருக்கு பாருங்கள், இந்த வெள்ளை பொடி மாதிரி தூவாங்க இல்லை மினிஸ்டர்ஸ்லாம் வந்தால், அது என்ன பொடி?
ம். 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 ஆ.
அது ப்ளீச்சிங் பவுடர் இருக்குல்ல, இந்த ப்ளீச்சிங் பவுடர் தூக்கிடுவாங்க, தூவிடுவாங்க மூட்டை மேலே.
இது ப்ளீச்சிங் பவுடர் மாதிரி. ம்.
அப்போ வந்து ப்ளீச்சிங் பவுடர் ஸ்மெல் தான் வரும், கஞ்சா ஸ்மெல் வராது. அந்த காலத்தில் சாக்கில் தான் வரும்.
ம். ம்.
இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு.
ம்.
இப்போ வந்து பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போட்டு சீல் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்மெல்லு வெளியவே வராது.
ம்.
அப்போ வந்து ஸ்மெல் பண்ணுறதே கஷ்டம். கடத்திட்டு வர்றது ஒரு டீசெண்டாக ஒருத்தன் கொண்டு வரான், ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்றது பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
கொண்டு வந்தான்னா பிடிக்கவே முடியாது. ஏன்னா அதோட அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
ம். ம்.
இப்போ கடத்துவதற்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இது மாதிரியான சீல் பண்ணி அதோட ஸ்மெல் துளி கூட தெரியாமல் கடத்த முடியும் இப்போ.
ம். ம்.
ஆனால் அதையும் போலீஸ் தான் கட்டுப்படுத்தணும்.
ம்.
இது வந்து என்னென்னா பல மாநிலங்களை தாண்டி வருது. அந்த மாநிலங்களில் பூராத்தையும் விட்டால் கடைசியோட சாக்கடை மாதிரி தேங்குற மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்துடுது.